ஒருத்தர் மாற்று மதத்தில் பிறந்து அவர் அதுலேயே உண்மையாக இருந்து எல்லாம் தான தர்மங்களை செஞ்சு நன்மைகளை செஞ்சு அவர் நரகத்துக்கு போவார். அல்லாஹ் வணங்காதனால நரகத்துக்கு போவார்னா இது யாருடைய தப்பு? அவருடைய தப்பா? இல்லை அவர் சொர்க்கத்துக்கு தான் போகணுன்னு அல்லாஹ் முடிவு பண்ணியிருந்தா அவர் ஏன் இஸ்லாமியெல்லாம் பிறக்க வைக்கக்கூடாது? அவர் பிறந்திருந்தாக்கா அவர் அவரே சொர்க்கத்துக்கு போயிருப்பார்ல. அப்படி இல்லைனாக்கா நான் மாற்று மதத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு நல்ல அறிவை கொடுத்து பைபிளு, குரானு, ருக்வேதம், யஜுர்வேதம், சாமாதர்வ வேதத்தெல்லாம் படித்து அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருந்தா அவர் திருந்தி வந்திருப்பார் இஸ்லாத்துக்கு. அதையும் கொடுக்காம மாற்று மதத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக அவர் நல் நன்மைகளை செஞ்சு நரகத்துக்கு போவார்னா இது யாருடைய தவறு?
அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, விதி தொடர்பாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் அதுதான். விதி தொடர்பாக என்ன செய்கிறாங்க, ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து எதனால் ஏற்படுதுன்னு சொன்னோம்னா, இஸ்லாம் வந்து விதி தொடர்பாக எப்படி நம்ப சொல்கிறதோ அதை சரியாக புரிந்து கொண்டால் அவங்க கேட்ட கேள்விக்கு என்ன செஞ்சிடும், விடை வந்துவிடும். என்னன்னு சொன்னோம்னா, பொதுவாக நாம் எல்லாமே நம்புகிறோம், எல்லாம் அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நடக்கு நம்முடைய பொதுவாக நம்பிக்கை. குர்ஆன் அதை தான் சொல்லி காட்டுது. நம்ம இஸ்லாத்தை நம்ப வேண்டிய அடிப்படையாக நம்பிக்கைகளில் ஒன்று, ஆமந்து பில்லாஹி ஒமதாய் கத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய மலக்குமார்கள் வேதங்களையும் மறுமை நாளையும் நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் ஏற்படுது அப்படின்னு நாம் நம்புவது இஸ்லாத்துடைய அடிப்படையான நம்பிக்கைகளில் ஒன்று. இந்த நம்பிக்கைகளில் எந்த ஒன்றை ஒருவர் மறுத்தாலும் அவர் யார் தான், காஃபிர். இஸ்லாம் வந்து விதியை நம்ப சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் வந்து அந்த விதியை எப்படி நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, வரையறுத்து தந்திருக்கு. அதை மீறி நாம் நம்பினோம் என்று சொன்னால் அது வந்து நாம தான் தப்பா விதியை வழங்கிறோமே தவிர இஸ்லாம் சொன்னது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதியை நம்பக்கூடிய விஷயத்துல மனிதர்களுக்கு நாலு அளவுகோலை சொல்றாங்க. முதலாவது அளவுகோல் என்னவென்று சொன்னால், இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபவுக், உனக்கு எது நன்மையாக இருக்குமோ அதில் நீ ஆசைப்படு அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது. முதல் விஷயத்துல விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், நாம நம்பணும். அதே நேரத்துல எந்த ஒன்றும் நடப்பதற்கு முன்பாக நம்முடைய அறிவை கொண்டு எது சரியானது எது பயனுள்ளது என்று மனிதன் சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், ரெண்டு பாதை இருக்கிறது. ஒரு பாதை வந்து கற்கள் முட்கள் கண்ணாடி கொள்ளக்காரங்க விஷ ஜந்துக்கள் எல்லாம் நிறைஞ்ச பாதை. இன்னொரு பாதை பாதுகாப்பான ஒரு சாலைன்னு வச்சுக்கிடுங்க.
இப்ப நம்ம அறிவு பிரகாரம் நம்ம எந்த சாலையில போகணும்னு சொல்லுவோம்? எந்த சாலை வந்து சரியான சாலையோ பாதுகாப்பான சாலையோ அதுல தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், போகணும்னு சொல்லுவோம். இல்லை இல்லை எனக்கு விதிப்படி தான் நடக்கும். விதி என்னன்னு பின்ன நடந்த பிறகுதான் சொல்ல முடியும். ஒரு ஒன்றுடைய விதி என்ன என்பது எப்பதான் சொல்ல முடியும்? நடந்த பிறகுதான் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். நடப்பதற்கு முன்பாக உனக்கு நன்மையானது நீ ஆசைப்படி இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது. அப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி நன்மையானது எது? எந்த பாதிப்பு இல்லாத ரூட்ல போறதுதான் நன்மையானது. ஒரு ஆள் என்ன செய்றாரு, நான் முள்ளு கிடக்குது கல்லு கிடக்குது இறைவன் விதிப்படி தான் நடக்கும்னு சொல்லி அவர் போனான்னு வச்சுக்கிடுங்க, இவர் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டாரே தவிர இவர் எதன் மீது பழி போடக்கூடாது, நான் செஞ்ச செயல் மீது பழி போடக்கூடாது. மறுமை நாள்ல வந்து இந்த உலகத்துல இணை வைத்த மக்கள் எல்லாம் அல்லாஹ்ட்ட போய் சொல்லுவாங்க, அதாவது லவ் யஷா உல்லாஹுமா அஷ்ரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்களும் எங்கள் முன்னோர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள். இந்த சகோதரர் கேட்டாரா இல்லைங்களா? இதே கேள்வியை வந்து நபிகள் நாயகம் காலத்துல யார் சொன்னாங்க? மக்கா முஷ்ரிக்கின்கள் கேட்டாங்க. சகோதரர் சுலைமான் விளங்குறதுக்கான கேட்டிருக்காரு. அவங்க எந்த கோணத்துல கேட்டா அல்லாஹ் ஆலம், ஆனா விளங்குறதுக்கான தான் கேட்டிருப்பாங்க, நம்ம நம்புறோம். ஆனால் இதே கேள்வி யாரால் கேட்கப்பட்ட கேள்வி? மக்கா முஷ்ரிக்கின்களால் கேட்கப்பட்ட கேள்வி. என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ் நாடி இருந்தா மறுமையில சொல்லுவாங்களாம், அல்லது இந்த உலகத்துல அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் நாடி இருந்தா நாங்களும் எங்க முன்னோரும் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், இணை வைத்திருக்க மாட்டோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க அவங்க சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி பேசுறது குஃபுருங்கிறான். ஒருத்தன் வந்து ஒரு தப்புல இருக்கிறான் வச்சுக்கிடுங்க, தான் செய்வது சரியா தவறா என்று சிந்தித்து அதிலிருந்து தன்னுடைய அறிவை கொண்டு விடுபடாமல் தவறில் நீடித்து கொண்டே விதியின் மீது பழி போட்டால் அவன் காஃபிர். இப்போ ஒரு ஆள் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, தண்ணி அடிக்கிறவன்ட்ட போய் எப்பா தண்ணி அடிக்க பாவம், அது உன்னுடைய குடும்பத்துக்கு நாசம், உன் சமுதாயத்துக்கு நாசம், உன் உடலுக்கு நாசம் எல்லாம் சொல்லும்போது அந்த பாவத்திலிருந்து அவன் விடுபடணும். எதை கொண்டு விடுபடணும்? தன்னுடைய அறிவை கொண்டு அவன் என்ன செய்யணும், விடுபடணும். அல்லாஹ் நாடுனா என்னென்ன செய்வான், தண்ணி அடிக்கிறத விட்டு அல்லாஹ் என் உள்ளத்தை மாற்றுவான் அப்படி பேசுறான் வச்சுக்கிடுங்க, அவன் யாரு தான்? காஃபிர் தான். ஏன்னு சொன்னோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் எது சரி எது தவறு என்பதை அறிவை கொண்டு சிந்திப்பது வேண்டும் என்றுதான் மார்க்கம் என்ன செய்யுது முதல்ல சுட்டி காட்டு. நீ வந்து நடந்த பிறகுதான் அது விதி, நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அறிவை கொண்டு சிந்தித்து பார். இந்த உலகத்துல பல மதங்கள் இருக்குது, பல மார்க்கங்கள் இருக்கு, பல கொள்கைகள் இருக்குது. இஸ்லாம் வந்து எல்லா மனுஷனுக்குமே சிந்திக்கக்கூடிய அறிவை கொடுத்துருக்குது. ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு படைப்பினத்தை கும்பிடுறாரு, ஒரு படைப்பினம் ஏதோ ஒரு கல்லையோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு படைப்பினத்தை என்ன செய்யற கும்பிடுறாரு. படைப்பினத்துக்கு வந்து நமக்கு கடவுளை போன்று அல்லாஹ்வை போன்று உதவி செய்யக்கூடிய சக்தியோ உதவி செய்யக்கூடிய ஆற்றலோ அது நம்முடைய துன்பத்தை நீக்கக்கூடிய ஆற்றலோ நமக்கு நல்லதை தரக்கூடிய ஆற்றலோ படைப்பினத்துக்கு இருக்குதா? நம்ம அறிவை சொல்லுது படைப்பினத்துக்கு என்ன செய்யாது, கிடையாது. அப்படி இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, அந்த படைப்பை நமக்கு என்ன செஞ்சிருக்கணும், உதவி செய்யணும், நம்முடைய கஷ்டத்தை நீக்கணும். அப்ப எந்த ஒரு படைப்பினங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் நம்முடைய துவாக்களை செவியேற்பதோ நம்முடைய கஷ்டங்களை செவியேற்பதோ நீக்கக்கூடிய ஆற்றலோ எந்த ஒரு படைப்பினத்துக்கும் இல்லை என்பது மனுஷனே நல்லா என்ன செஞ்சிருக்கிறான், தெரிஞ்சு வச்சிருக்கிறான். நம்ம கண்ணால பார்த்தா தெரியுதுல்ல, நான் வந்து இந்த சீப்புட்ட போய் சாப்பாடு கேட்க மாட்டேன், இது வந்து ஒரு சாதாரண ஒரு சீப்பு தான், இது வந்து எனக்கு என்ன செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா தெரியுதுல்ல. இதே சீப்பை வந்து நான் ஒரு உருவமாக படைச்சு வச்சோன்னே அதுக்கு நான் சொன்னதை கேட்குது, நான் சொன்னதை பார்க்குது, அது எனக்கு எல்லா உதவியும் செய்ய நம்புனா அது யாருடைய அறிவில் உள்ள குறை? மனித அறிவில் உள்ள குறை. இது வந்து இஸ்லாம் என்ன செய்யுது, எந்த படைப்பினங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று உதவி செய்ய முடியாது, படைப்பினங்களுக்கு கடவுளாகக்கூடிய தகுதி இல்லை என்பதை தெல்ல தெளிவான சான்றுகளை இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்தை விடுங்க, மனித அறிவே அதை என்ன செய்யும் சொல்லும், மனித அறிவே அதை என்ன செய்யும் சொல்லும். எந்த மனித அறிவை வச்சு, அதாவது தன்னுடைய மனித அறிவை வச்சு படைப்பினங்கள் வந்து கடவுளை போன்று கஷ்டத்தை நீக்கும், இறைவனை போல நமக்கு உதவி செய்யும் யாராவது நிரூபித்து காட்ட முடியுமா? நிரூபித்து காட்ட முடியாது. அப்போ படைப்பினங்களால் முடியாது என்பது கண்ணால் பார்த்தே நாம் என்ன செய்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். கடவுள் என்பவன் எந்த ஒரு படைப்பாகவும் இருக்க முடியாது என்பது அறிவு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ கடவுள் என்பவன் யாருக்கும் பிறந்திருக்க முடியாது என்பது அறிவு சொல்லக்கூடிய விஷயம். கடவுள் என்பவனுக்கு தாய் இருக்க முடியாது. தாய் இருந்தால் அந்த கடவுளை விட தாய் வந்து பலமிக்கவள். கடவுளையே பெற்றெடுத்த தாய் எப்படி இருப்பா? கடவுளுக்கு தாய் எப்படி இருப்பா? கடவுளை விட பலமானவளா இருப்பா. இது அறிவு சொல்ல, இது சிந்திக்கிறதுக்கு பெரிய வேத அறிவு தேவை கிடையாது. கடவுள் ஒரு நம்ம சொல்ல, நம்மை விட உயர்ந்தவன் கடவுள், எல்லாவற்றும் ஆற்றல் பெற்றவன் கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா நாம எந்த படைப்பிடத்தையும் என்ன செய்ய முடியாது, கடவுளாக்க முடியாது. இது குரானை படிக்க வேண்டியது இல்லை, ரிக்கு யஜூரு சாம அதர்வன எந்த ஒன்றையும் படிக்க வேண்டியதில்லை. நம்ம அறிவை வச்சு சிந்திச்சு பார்த்தா நமக்கு தெளிவா என்ன செய்யும் தெரியும். நாம ஒருவனை கடவுளாக ஏற்க வேண்டும் என்றால் எந்த படைப்பினத்துக்கும் அந்த தகுதி இல்லை என்பதை நம்முடைய அறிவு என்ன செஞ்சிடும், தெளிவா சொல்லிடும். கடவுள் வந்து தூங்கக்கூடியவனா இருக்க முடியாது. கடவுள் தூங்கக்கூடியவனா தான் அவன் யாரு கிடையாது, கடவுள் கிடையாது. கடவுள் வந்து ஒவ்வொரு ஒரு வினாடியை லட்சமாக பங்கு வைத்தான், கோடியாக பங்கு வைத்தால் அந்த நேரத்தில் அவன் உயிரோடு இருக்க வேண்டும். கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் பார்க்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். கடவுள் என்பவன் வானம் பூமி எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இப்படி எல்லா குறைகளை விட்டும் கடவுள் அப்பாற்பட்டவனாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு மனித அறிவை கொண்டு ஒரு சிந்திச்சாலே அவன் கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டிய எல்லா தகுதியும் யாருக்கு மட்டும்தான் இருக்கிறதுன்னு ஒத்துக்கொள்வான், அல்லாஹ்க்கு மட்டும். வேறு எந்த மதங்கள்லையும் இந்த உலகம் சொல்லக்கூடிய கொள்கைகள்லையும் கடவுளாக இருக்கக்கூடிய தகுதி, கடவுள் என்ற ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இஸ்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை என்ன செய்யலாம், தெளிவாக அறிந்து கொள்ளலாம்.
அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்பதற்கு திருக்குர்ஆன் வந்து கியாமத் நாள் வரைக்கும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமாக இஸ்லாம் செஞ்சு தந்திருக்குது. அப்ப மனித அறிவை கொண்டு எந்த ஒன்றையும் நடப்பதற்கு முன்பாக எது சரி என்பதை அறிவை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை. இன்னொன்னு விளங்கிடுங்க, இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறோம் வச்சுக்கிடுங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம்? எல்லா விதிப்படி நடக்கும்னு சொல்லி குடிக்காரன் கொள்ளைக்காரன் கஞ்சாக்காரனுக்கு போய் கட்டி கொடுக்க முடியுமா? மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா, நல்ல குடும்பத்தை காப்பாற்றுவாரா, படிச்சிருக்காரா, நல்ல அகலாக்கு இருக்கிறாரா, தொழுகையாளியா இருக்கிறாரா, ஒரு பொண்ணு பார்த்தா அப்படித்தான் செய்வோம். நம்ம அறிவை கொண்டு நாம தீர்மானிச்சு நம்ம சரியா இருந்தால் அதுக்கு பிறகு என்ன அடுத்து வர்றேன். நம்ம அறி முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது? அறிவை கொண்டு தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு பாவத்திலிருந்து விடுபடாமல் இருப்பதற்கு எவன் விதியை காரணம் காட்டுகிறானோ அவன் காஃபிர்னு குர்ஆன் தெளிவா சொல்லுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொன்னா, நீங்க வந்து உங்களுக்கு அல்லாஹ் தந்த செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் சொன்ன உடனே குர்ஆன்ல வந்து குர்ஆன் சொல்லி காட்டுது, நுத்துழிமுனா மல்லோ யஷா அல்லாஹ் அத்தாமனா, அல்லாஹ் தான் நீ உணவளிக்கக்கூடிய நீங்க சொல்றீங்க, அல்லாஹ் உணவளிக்க நாடியவங்களுக்கு நாங்க ஏன் உணவளிக்க வேண்டும் அப்படின்னு செஞ்சாங்க, கேள்வி கேட்டாங்க. இது முட்டாள்தனமான ஒரு கேள்வி. ஏன்னு சொன்னா அல்லாஹ் உணவளிப்புன்னு சொன்னால் அவன் எப்படியெல்லாம் உணவளிக்க சொல்கிறானோ அப்படிதான் அவன் உணவளிப்பான். அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் நேரடியாக நமக்கு உணவு தருவான். வானத்தின் மழை இறக்கி நமக்கு உணவு அல்லாஹ் தருவான். அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு ஒரு படைப்பினங்கள் மூலமாக உதவியை கொண்டு வந்து அல்லாஹ் சேர்ப்பான். நம்ம வீட்டுக்கு போறோம், ஒரு கணவர் வீட்டுக்கு போறாரு, மனைவி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த மனைவி மூலமாக அந்த உணவை ஆக்கி இவருக்கு கிடைக்க வேண்டும்னு யார் நாடி இருக்கிறான்? அல்லாஹ் நாடி இருக்கிறான். அப்ப படைப்பினங்கள் வந்து சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய உதவியை நேரடியாகவும் தருவான், தன்னுடைய படைப்பினங்கள் மூலமாகவும் அல்லாஹ் என்ன செய்வான், தருவான் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படை. அப்ப நாம ஒருவருக்கு உதவி செய்து அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், மறுமை நாள கூலியை தருவான், நன்மையை தருவான் குர்ஆன் என்ன செய்து சொல்லுது. இவன் என்ன செஞ்சான்? ரிசுக்கு வழங்குறவன் அல்லாஹ் தானே, அப்ப அந்த அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய நாங்க எதுக்கு தர்மம் செய்யணும்னு என்ன செய்தான்? இஸ்லாம் எப்படியெல்லாம் சொல்கிறதோ அந்த அடிப்படையெல்லாம் மறுப்பதற்கு இப்படி ஒரு முட்டாள்தனமான கேள்வி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதே மாதிரி காஃபிர்கள் கேட்டாங்க, அதாவது மை யுஹைல் இதாம வஹிய ரமீம், நம்முடைய எலும்புகள் எல்லாம் மக்கி போன பிறகு அதை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவன் யாருன்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா பதிலு, அவன் அவன் என்ன செய்யறான், அறிவு உங்களுக்கு சிந்திக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், ஹல்லாத்தா அலல் இன்சானி ஹீனு மின ஜஹிர் லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. மனிதனுக்கு ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்துல என்னவா இருந்த? உனக்கு வயசு நாற்பதுனா நாற்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நீ யாரு சொல்லு? நாற்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நீ யாரு? எவனா சொல்ல முடியுமா? எனக்கு வயசு நாற்பத்தி ஒண்ணு வச்சுக்கிடுங்க, நாற்பத்தி ரெண்டு தாயுடைய வயசுல நான் உண்டாவதும்னா நான் யாரு? நான் ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்த ஒன்னை வந்து இறைவன் வந்து ஒரு விந்து துளியாக்கி அதை கருமுட்டையாக்கி அதை கருவாக்கி அதுக்கு எலும்புகளை போர்த்தி அல்லாஹ் தாயுடைய வயிற்றுல வளர வச்சு உன்னை குழந்தையா வெளியே கொண்டு வந்து உன்னை படிப்படியா ரப்பு வந்து வளர்த்தெடுக்கலையா?
ஒண்ணுமே இல்லாம உன்னை படைத்த இறைவனுக்கு நீ அழிஞ்சு போன பிறகு உண்டாக்குற கஷ்டமா? அல்லாஹ் கேட்கலாம். அன்தும் அஷத்து ஹல்கன் அம்மி சமாவ பனாகா, உங்களை படைக்கிறது கஷ்டமா வானத்தை படைக்கிறது கஷ்டமா? அல்லாஹ் கேட்கறான். மனுஷனை படைக்கிறது கஷ்டமா வானத்தை படைக்கிறது கஷ்டமா? செஞ்சு பார்த்தா வானத்தை படைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வானத்தையே அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்? ரஃப சம்கஹா ஃப சவ்வாகா வாகதஷ லைலகா வஹரஜ லுஹாகா, அதனுடைய முகடுகளை உயர்த்தி சீராக்கி அதனுடைய இரவை வந்து சூழ வைத்து முற்பகலை வெளிப்படுத்தி ரப்பு செஞ்சிருக்கிறான். ஒன்னும் வெளியே கொண்டு வந்து பெரிய கஷ்டமா? மை யுஹில் இலாம வஹிய ரமீம், நாம் எலும்புகளாக மக்கி போன பிறகு நம்மை மீண்டும் உயிர் பற்றி எழுப்புவன் யாருன்னு மனிதன் கிடைக்கிறான். குல் யுஹீஹல்லதி அன்ஷாஹா அவ்வளவு மர்ரா, உன்னை முதன் முதலாக எவன் படைத்தானோ ஒண்ணுமே இல்லாத அல்பமான துளியிலிருந்து உன்னை படைத்த ரப்புக்கு உன்னை மீண்டும் படைப்பது என்ன கிடையாது, பெரிய ஒரு விஷயம் கிடையாது. குர்ஆன் என்ன செய்ய பதில் சொல்லுது. அப்ப அந்த மாதிரி எதுக்கு குர்ஆனை படிக்கணும், எதுக்கு யஜூர் சாம அதர்வன வேதங்களை படிக்கணும், எல்லாத்தையும் கரைச்சி குடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அறிவை கொண்டு சிந்திச்சாலே என்ன செய்யலாம், நம்ம நேர் வழியை பெற முடியும். ரெண்டாவது, நடந்த பிறகுதான் விதி, நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவை கொண்டு என்ன செய்யணும், சிந்திக்கணும். ரெண்டாவது வஸ்தஇன் பில்லா, அல்லாட்ட உதவி தேடு. இப்ப நாம என்ன செய்யறோம், ஒரு தொழில் தொடங்க போறோம். தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தொழில் பண்ண போறோம், அது எந்த இடத்துல வைக்கலாம், சரியான தொழிலா இருக்குமா, மார்க்கம் வந்து ஹராமான தொழிலா ஹலாலா, இதெல்லாம் பார்த்து அறிவை கொண்டு சிந்திச்சு இது சரியா இருந்தால் தொழில் துவங்கிடணும். தொழில் துவங்கின பிறகு இஸ்லாம் என்ன சொல்லுது, அல்லாட்ட உதவி தேடி, அல்லாஹ் நான் தொழிலை துவங்கி இருக்கிறேன், நீ எனக்கு உதவி செய். மூணாவது வலா தாஜஸ், நீ வந்து இயலாமல் ஆகிவிடாது. ஒரு தொழிலை துவங்கின பிறகு அல்லாட்ட உதவி தேடின பிறகு உழைக்கணும், உழைக்கணும். கடைவி ஒரு பரீட்சையில ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னு வச்சுக்கிடுங்க, ஃபர்ஸ்ட் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பாடங்களை நல்லா கவனிக்கணும், அல்லாட்ட உதவி தேடணும். அல்லாட்ட உதவி தேடனோட புக்கை மூடி வச்சுட்டு உட்கார்ந்தா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அந்த பாடங்களை என்ன செய்யணும், சோர்வு இல்லாமல் படிக்கணும். இரவு பகல் எல்லாம் உட்கார்ந்து என்ன செய்யணும், பாடங்களை படிக்கணும். இந்த மூன்றையும் நம்ம செஞ்சிட்டோம். மூன்றையும் செஞ்ச பிறகு சில நேரங்களில் நம்ம நினைச்சதுக்கு மாற்றமாக நடக்கலாம். நல்லா படித்து பரீட்சை எழுதியிருப்போம், என்ன செஞ்சிருப்போம், பரீட்சை எழுதும்போது ஏதாவது தலைவலி ஏதாவது வந்து சரியாக எழுத முடியாமல் போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, ஃபெயிலாக போயிட்டோம். நடந்து முடிஞ்ச பிறகு விதின்னு நம்பு, நடந்து முடிஞ்ச பிறகு விதின்னு நம்பு. ஃபைன் அசாபக ஷைவுன், உனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகி விட்டால் ஃபலா தகுல் அன்னி லவ் லவ் ஃபஅல்து லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வ கதா, அப்படி நடந்தா இப்படியா இருக்குமே, இப்படி நடந்தா அப்படியா இருக்குமே, நடந்த பிறகு பேசாத. இது எல்லாம் எப்போ பேசணும், நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், அறிவை கொண்டு யோசிக்கணும். அப்போ நமக்கு ஒரு கரெக்டாக நம்ம நடக்கிறோம், ஒரு ரோட்டில் போகிறோம், ஹெல்மெட் போட்டுக்கிட்டோம், கரெக்டாக பிரேக் பிடிக்கிற வண்டியில் போகிறோம், சரியான வேகத்தில் போகிறோம், கரெக்டாக எல்லாம் கரெக்டாக போகிறோம். முன்னாடி ஒருத்தன் தண்ணி அடிச்சு நம்ம மேலே மோதி கை கால் முடிஞ்சுன்னு வச்சுக்கிடுங்க, இது அல்லாஹ்வுடைய விதின்னு நடந்தோம். இதுக்கு மேலே இந்த உலகத்தில் யார் என்ன சொல்ல முடியும்? நான் கேட்குறேன், இந்த உலகத்தில் வந்து ஒருத்தன் கரெக்டாக போகிறான், கரெக்டாக போகும்போது இன்னொருவன் செய்த தவறினால் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, இவன் வந்து இது இறைவன் தந்த விதின்னு அவன் நம்புனா மட்டும்தான் அவனுக்கு வந்து அது வந்து விடுபட முடியும். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படையை விட வேற எந்த அடிப்படையும் எந்த நாத்தியவாதியும் யாரும் என்ன செய்து விட முடியாது, சொல்லிவிட முடியாது. அவங்க தன்னம்பிக்கை இழக்கக்கூடாதும்பாங்க. அந்த தன்னம்பிக்கையை தான் நம்ம என்ன சொல்றோம், அல்லாஹ்னு நம்பிக்கையை வைக்கிறோம். அல்லாஹ் மேல வைக்கிற நம்பிக்கையை விட பெரிய நம்பிக்கை என்ன இருக்குது? இறைவன் நமக்கு உதவி செய்வான். இறை நம்பிக்கையை தான் அவனை மீண்டும் எழுச்சி பெற வைக்கும். இஸ்லாம் வந்து அந்த குருட்டாம்போக்குல வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு விதியை நம்புன்னு இஸ்லாம் சொல்லல. அதே நேரத்துல நமக்கு சொர்க்கமா நரகமாங்கிறது எப்போ தெரியும்? ஆகிரத்துல தெரியும். இந்த உலகத்துல நமக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு இந்த உலகத்துல தெரிஞ்சிடும். நம்ம அல்லாஹ்வுடைய விதி நம்பிட்டு போயிடுவோம். சொர்க்கமா நரகமா எப்போ தெரியும்? ஆகிரத்துல தெரியும். அப்போ நம்ம சொர்க்கமா நரகமானு நம்ம போறதுக்கு இந்த உலகத்தை என்ன செய்யணும்? நீ சொர்க்கத்தை போகணும்னு ஆசைப்படுற, நரகத்தை இஸ்லாம் சொல்ல நம்பிக்கை சரிதான் அப்படின்னு நம்புனா ஒருத்தன் வந்து அதெல்லாம் இஸ்லாம் சொல்றது பொய்யுங்க, இஸ்லாம் நரகம்லாம் பொய்னா நீ எதுக்கு இந்த கேள்வி கேட்கிற? இஸ்லாம் சொல்றது பொய். ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், சுடுகாட்டுல பேய் இல்லைங்கிறான். பேய் இல்லைன்னு சொன்னா வச்சுக்கிடுங்க, அவன் சுடுகாட்டுல போய் தூங்குறதுக்கு பயப்படலாமா? பேய் இருக்குன்னு நம்புறான் வச்சுக்கிறான், அவன் பய நீ ஏன்டா பயப்படுற, அது பேய் வந்து தாக்கிருங்கிறான். அவன் உண்மை நம்புறான். ஒருத்தன் என்ன செய்யறான், பேய் இல்லை நம்புறான். அவன் பேய் இருக்கு நம்புறவன்ட்ட போய் உன் பேய் என்ன மட்டும் ஏன் தாக்குதுன்னு கேள்வி கேட்டான். அட அவன் நம்புறான், நீ என்ன செய்யல, நம்பல. நீ நம்பல, நீ எதுக்கு கவலைப்படுற? ஒருத்தன் வந்து நம்பவே இல்லை, அந்த பேய் இருக்கு ஒரு நம்பவே இல்லை. ஒருத்தன் பேய் இருக்கு நம்ப, அந்த பேய் வந்து தன்னை அடிச்சிரும் தன்னை சாப்பிட்ரும் அப்படின்னு நம்புறான்னு வச்சுக்கிடுங்க. ஏன் பேய் இல்லைங்கிறவன் போய் உன் பேய் என்ன கொன்றுமா, அது என்ன உன் பேய் என்ன வந்து கொல்ல வருது கேட்டா, டேய் நீ நம்புனா அதை நம்பிட்டு போ, நம்பிட்டு நீ அப்படி கேள்வி கேளு. நம்பதானே வச்சுக்கிடுங்க, அதான் பொய்ன்னு நீ நம்பிட்டு, நீ பொய்ன்னு சொன்ன பிறகு அது என்ன கடவுள் என்ன தூக்கி நரகத்துக்கு போடுறாரு, நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? நீ பொய்ன்னு சொல்ல எதுக்கு கவலைப்படுற? எவன் வந்து அதுக்கு பயப்படுறானோ அவன் தான் அதுக்கு என்ன செய்யணும், கவலைப்படணும். இப்ப நம்ம கவலைப்படுறோம், நரகத்துக்கு போய் விழுந்தா நம்ம ஏன் கவலைப்படுறோம்? நாம அதை உண்மைன்னு நம்புறோம், அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு பயப்படுறோம், நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். இவங்க நம்பவே இல்லை, ஒரு சாரா நம்பவே இல்லை வச்சுக்கணும். சொர்க்கம் நரகம்னா பொய்ன்னாச்சு, அது என்ன உங்க அல்லாஹ் என்ன எங்களுக்கு நரகத்துக்கு போறான்னு கேட்டா அந்த கேள்வி கேள்வி உனக்கு என்ன நியாயம் இருக்குன்னு கேட்கறேன். நியாயம் வேணும் இல்ல. நம்பாத ஒருத்தன் வந்து அதை கேட்ட அப்படி ஒண்ணு பொய்ன்னு சொன்ன பிறகு இப்போ வந்து ஒரு ஆளு கடவுள் இருக்குங்கிறாரு, ஒரு ஆளு கடவுள் இல்லைங்கிறாரு. கடவுள் இருக்குது இல்லைன்னு சொல்லி வாதம் பண்ணி ரெண்டு பேர் ஓ கடவுளை பத்தி நினைக்கிறாங்க. ஒரு ஆளு ஒரு பொருளை கடவுளுங்கிறார், இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு, இன்னொரு பொருளை கடவுளுங்கிறாரு. அவங்களுக்குள்ள எது உண்மையான கடவுள் என்ன செய்யலாம், வாதம் வரலாம். ஒரு ஆள் கடவுளே இல்லைங்கிறாரு, இவர் வந்து அல்லாஹ் கடவுளை இயேசு கடவுளை வாதத்துக்குள்ள போலாமா? ஒரு ஆள் கடவுளே இல்லைங்கிறாரு. இப்போ ஒரு ஆள் அல்லாஹ் இறைவன் தான் உண்மையான கடவுள், ஒரு ஆள் இயேசு தான் உண்மையான கடவுள், ரெண்டு பேரும் வாதம் பண்ணா வச்சிருக்காங்க. அது ஒரு லாஜிக் இருக்கு. ஒரு ஆள் கடவுளே இல்லைங்கிறாரு, இவர் போய் நான் வந்து அல்லாஹ் கடவுளை இயேசு கடவுளாங்க வாதத்துக்கு வர்றேன்னு சொன்னா, இதெல்லாம் கடவுளே இல்லைங்கிற நீ எப்படிப்பா வாதம் பண்ணுவ? நீ ரெண்டு ரெண்டு பேரையுமே என்ன செய்யணும், இல்லைன்னு சொல்லணும். அப்ப சொர்க்க நரக நம்பிக்கை எனக்கு இல்லை, நம்பிக்கையே இல்லைன்னு சொன்ன பிறகு என்ன எதுக்கு அல்லாஹ் வந்து நரகத்துல போறான் கேள்வி கேட்டா, நீ நம்பிட்டு வந்து கேள்வி கேளு. சரி நான் நம்புறேன் நம்புறேன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போறது நர சொர்க்கம் நரகம் எப்போ தீர்மானிக்கப்படும்? மறுமையில தீர்மானிக்கப்படும். மறுமையில தீர்மானிக்கப்படுறது முன்னாடி இந்த உலகத்துல இஸ்லாம் எப்படி நடக்குன்னு சொல்லுது. நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணுமா? சஹாபாக்கள் கேட்கிற அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தான் சொர்க்கம் நரகம் எல்லாம் முடிவு பண்ணிட்டான்ல, நாம எதுக்கு நல்லறங்கள் செய்யணும்? அப்ப நபியான சொன்ன பதில் என்ன? யஅமலு, நீங்க நல்லறங்கள் செய்யுங்கள். குல்லும் யஸலு மா குலிக்கலஹு, ஒவ்வொரு மனிதனும் அவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அது அவனுக்கு லேசாக்கப்படும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி. விதியை நம்பும்போது நபியான சொன்ன எல்லாத்தையும் நம்பணும். மறுமையில் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா அல்லாஹ் விதித்து விட்டா நம்புறதோட நல்லறங்கள் செய்தால்தான் கிடைக்கும் இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது. அப்ப நான் மௌத்தாகிற வரைக்கும் என்ன செய்யணும்? நல்லறங்கள் செய்யணும். நம்புறவங்க நல்லறங்கள் செய்யணும். அப்போ ஒரு நான் வந்து நம்பவும் மாட்டேன், அல்லாஹ் ஏன் நரகத்துல என்ன போறேன் கேள்வியும் கேட்பேன், அந்த கேள்வி வந்து புதர்க்கமான கேள்வி. அப்போ ஒண்ணு நம்பி விட்டால் நம்பிக்கைக்கு பிரகாரம் அந்த கேடு வராமல் இருப்பது என்ன செய்யணும், அதை செய்யணும். இப்போ ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஒரு முள்ளு கல்லுலாம் கிடக்கு, இந்த ரோட்ல போனா எனக்கு எதுவுமே ஆகாது நம்புறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. நாம சொல்ல முள்ளு கல்லுலாம் கிடக்குது, நீ ரோட்ல போனா உனக்கு டயர் வந்து பஞ்சர் ஆயிரும் போகாதங்கிறோம். அப்புறம் சரி அப்படிலாம் பஞ்சர் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீ என்ன என் டயர் பஞ்சர் ஆகும்னு சொல்லி கோவப்பட்டா அது லாஜிக் இல்லாத கேள்வி. ஒன் நாம் வந்து முள்ளுல போனா பஞ்சர் ஆகும், கல்லுல போனா பஞ்சர் ஆகும், அப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு அது எப்படி ஏன் டயர் பஞ்சர் ஆகும்னு சொல்றீங்கன்னு கேட்டா, நீ பஞ்சர் ஆகும் நம்புனா சரியான பாதையில போ. ஒரு நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னோம்னா எங்க மேல என்ன செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது. அப்ப சொர்க்கம் இருப்பது உண்மை, நரகம் இருப்பது உண்மைன்னு ஒரு நம்பிட்டான் வச்சுக்கிடுங்க. எதுக்கு உங்க அல்லாஹ் வந்து எங்களை தூக்கி நரகத்துல போறாங்க கேட்டா, நம்பிட்டேன்னா கரெக்டா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போறது என்ன சொல்றான் அதை செய். நம்பலன்னு சொன்னோம்னா நீ என்ன செய்யக்கூடாது, அந்த கேள்வி என்ன செய்ய கேட்கக்கூடாது. மறுமையில் நடக்கும்போது அது உண்மையா பொய்யான்னு என்ன செஞ்சுக்கலாம், தீர்மானிச்சுக்கலாம். அதனால வந்து யாரெல்லாம் இதை நம்புறாங்களோ அவங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ வந்து இஸ்லாம் கொள்கையை தெளிவா எடுத்து வச்சுட்டா இல்லையா, யாரெல்லாம் அல்லாஹ் இணை வைக்காம அவனை வணங்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம், அவங்களுக்கு நரகம். ஒரு ஆள் இந்துவா இருக்கிறாரு, அவருக்கு அதை அது செய்தி கே இஸ்லாம் சொல்லி கேள்விப்படுறாரு, அவர் நம்பாம இருக்க போது அவர் கொள்கையில உறுதியா இருக்காரு. ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாம் சொல்றது பொய்ன்னு நினைக்கிறாரு, அதனால அவர் உறுதியா இருக்கிறாரு. அப்ப அவர் இஸ்லாம் சொல்வதை பொய்ன்னு நினைக்கும் போது அவர் என்ன என்ன கேள்வி கேட்கக்கூடாது, அது என்ன இஸ்லாம் எங்களை நரகத்துக்கு போது கேட்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய பார்வையில் அது பொய், பொய் என்றால் நடக்காது. நாங்கெல்லாம் மூட நம்பிக்கையை சொந்தக்காரர்கள். அப்ப எங்களை மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு போகணுமே தவிர நம்பாத ஒருவன் எனக்கு அந்த விளைவு கிடைக்குமான்னு கேள்வி கேட்க தப்பு. நம்பிவிட்டால் என்ன செய்ய வேண்டும், அந்த நம்பிக்கைக்கு சரியாக நடக்க வேண்டும். அப்போ முதல்ல ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணணும். ஒரு ஆளு இந்துவா இருக்கிறாரு, ஒரு ஆள் கிறிஸ்தவரா இருக்கிறாரு, அவரு இஸ்லாம் சொல்லக்கூடிய சொர்க்கம் நரகம் நம்புறாரா இல்லையா?
அவர் வந்து அது பொய்யுங்கிறாரு. பொய்ன்னா நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் நடக்காதுல்ல. நடக்காத ஒண்ணுக்கு பொய்யான ஒண்ணுக்கு நீங்க ஏன் இந்த உலகத்துல கேள்வி கேட்டுக்கிட்டு நடக்கிறோம் நம்புறோம் பார்த்துக்கிடுவோம். இல்ல அது உண்மை அப்படின்னு நம்புனோம்னா அந்த உண்மை உங்களுக்கு வந்து அந்த விளைவு ஏற்படாமல் இருப்பதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை என்ன செஞ்சுக்கிடுங்க, சரியா நடந்துக்கிடுங்க. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில். அதனால இதுல வந்து இறைவனை நாம் கோபித்துக் கொள்வது எந்த ஒரு விஷயம் கிடையாது. யாரெல்லாம் வந்து இறைவன் சொன்னபடி நடந்து அவனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து இறைவனுடைய விதி நம்பணும். இறைவன் சொன்னதுக்கு மாற்றமாக நடந்து அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் அது அவன் தன்னைத்தானே நொந்து கொள்ள வேண்டுமே தவிர இறைவன் மீது பழி போடுவது என்ன கிடையாது, அர்த்தம் கிடையாது. குர்ஆன் ரெண்டா பிரிச்சு சொல்லுது. என்ன சொல்லுங்க, குர்ஆன் அப்படிதான் படிச்சு பாருங்க. நபிகள் நான் ஏதாவது அல்லாஹ் சொல்றா, லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின்னாஸ், தரையிலும் கடலிலும் மனிதர்கள் செய்த பாவங்களினால் கேடு நேர்ந்து விட்டது. அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நாம நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அந்த பாதிப்பு நம்மால் ஏற்பட்டதுதான். நாம அல்லாஹ் சொன்னபடி நடக்கிறோம், கரெக்டா நடக்கிறோம், நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த உலகத்துல நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது விதிப்படி அல்லாஹ் நம்ம சோதிக்கிறதுக்காக நடந்தது. நம்ம அல்லாஹ் சொன்னது மாற்றமா நடந்து ஏற்பட்ட பாதிப்பு நம்மால் ஏற்பட்டது. அல்லாஹ் சொன்னபடி நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது விதிப்படி நடந்தது. மறுமையை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ் சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தால் கண்டிப்பாக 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 மறுமை என்னதுதான், சொர்க்கம் தான். அதனால அந்த விதி என்ன செய்யாது, மாறாது. அதனால இதை நாம் என்ன செய்ய, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த விதி அடிப்படையை வந்து தெளிவாக விளங்கி கொண்டால் இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக என்ன செஞ்சிடும், பதில் கிடைச்சிடும். அதுதான் அதற்குரிய பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து.